அனைவருக்கும் வணக்கம். இன்று வாழ்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழியினை பார்ப்போம். அதாவது ஊழி பெயரினும் தான் பெயரார். இதற்கான விளக்கம், வாழ்க்கையில் காலம் என்று சொல்லப்படக்கூடியது மாறக்கூடியது தான். ஆனால் ஒரு சிலருடைய குணம் என்பது மட்டும் என்றைக்கும் மாறாதது என்பதை பற்றி பார்க்கக்கூடியது தான் ஊழி பெயரினும் தான் பெயரார். இந்த உலகத்தில் எல்லாமே மாறக்கூடியது தான். ஆனால் மாற்றம் ஒன்றுதான் இந்த உலகத்தில் மாறாதது. ஒரு சிலர் எந்த சூழ்நிலை வந்தாலும் தன்னிடம் இருக்கக்கூடிய குணத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அப்போ வாழ்க்கை நிகழ்வுகள் பார்ப்போமானால், கண்ணன் என்று சொல்லப்படக்கூடியவன் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன், சிறு வயதிலிருந்து தன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொல்லப்படக்கூடியவன், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி படித்து ஒரு நல்ல துறையிலும் இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றான். ஆனால் சிறு வயதில் கஷ்டப்பட்டவன் இன்றைக்கு ஊரே மெச்சுற அளவுக்கு இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றான். அப்படிப்பட்டவன் இன்றைக்கு யார் வறுமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அல்லது படிப்பதற்கு யார் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்து கொண்டு இருக்கின்றான். நினைத்து பாருங்கள், தான் வாழ்க்கையில் இன்னைக்கு எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் தான் வந்த கடந்து வந்த பாதையை இன்னைக்கு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் அந்த கண்ணன் என்று சொல்லப்படக்கூடியவர் இருக்கின்றார். வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் உயர்ந்து போகின்ற பொழுது எல்லாவற்றையும் மறந்து கூடிய சூழலில் இன்னைக்கு ஒரு சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் ஒரு சிலரோ காலம் மாறினாலும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த குணத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அந்த வகையில் கண்ணன் என்று சொல்லப்படக்கூடியவனும் இன்னைக்கு வறுமையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை தேடி பிடித்து யார் கஷ்டப்பட்டு படிக்கிறார்களோ அவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை பல செய்து இன்னைக்கு அவர்களை நல்ல நிலைக்கு வைத்து கொண்டு இருக்கின்றார் கண்ணன் என்று சொல்லப்படக்கூடியவர் தான். இப்போ இந்த பழமொழியின் வாயிலாக நமக்கு தெரிய வரக்கூடியது, வாழ்க்கையில காலங்கள் மாறலாம், ஆனால் தண்ணீர் தன்னிடம் இருக்கக்கூடிய குணங்களை ஒருபோதும் மாற்றிக் கொள்ளாதீர்கள் என்பதனை இந்த பழமொழியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். மேலும் வேறொரு பழமொழியின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.